அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து ரொம்ப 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 முக்கியமான டெரிவேஷனான நெர்ன்ஸ்ட் சமன்பாடு பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த சமன்பாடோட யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மின்கலத்தோட மின்னழுத்த மதிப்பை கணக்கிடுறதுக்கு இந்த சமன்பாடு பயன்படுது. மின்கலம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த மின்கலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மின்னழுத்தம் இருக்கும் இல்லையா? அந்த மின்னழுத்தத்தையும் அந்த மின்கலத்தில் இருக்கிற வேதி வினை பொருட்கள், அதாவது அந்த மின்கலத்தில் நடக்கிற மின்வேதி வினையில ஈடுபடுற கூறுகளோட செறிவையும் இந்த சமன்பாடு தொடர்பு படுத்துது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த செல்லோட மின்னழுத்தத்தையும் அந்த செல்லுல மின்கலத்துல இருக்கிற வேதிக்கூறுகளோட செறிவையும் இந்த நெர்ன்ஸ்ட் சமன்பாடு தொடர்பு படுத்துது. அதனால நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு மின்வேதி கலன்ல நடக்கிற வேதி வினையை நம்ம கன்சிடர் பண்ணணும். இங்க நடக்கிற வேதி வினை எப்படி இருக்கும்னா, ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையா இருக்கும். அந்த வினைக்கான பொதுவான ஒரு சமன்பாடை இப்ப நான் எழுதிடுறேன். X A plus Y B L C plus M D. இந்த ஏவும் பியும் வினை படுபொருள்கள், சியும் டியும் வினை விளைபொருள்கள். எக்ஸ் ஒய் எல் எம் இதெல்லாம் அங்க எத்தனை மோல்கள் வினை புரியுது. யூஸ்வலாக பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம எழுதுகிற நம்பர்ஸ். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா வேதி வினைக்கூறு விகித குணகம். இந்த சமன்பாட்டை எழுதிட்டா அடுத்தது நமக்கு முக்கியமான நாலு ஈக்குவேஷன்ஸ் இல்லைன்னா எக்ஸ்பிரஷன்ஸ் நமக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அதில் முதல் எக்ஸ்பிரஷன், முதல் சமன்பாடு நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, இந்த வினைக்கான வினை குணகத்திற்கான சமன்பாடு. வினை குணகம்னா என்ன? இது உங்களுக்கு இங்கே தெரியாத மாதிரி இருக்கலாம், பட் லெவன்த்தில் கட்டாயம் நீங்கள் படிச்சிருக்கிறீங்க இயர் மற்றும் வேதி சமநிலை பாடத்தில். இதை நம்ம மெமரைஸ் பண்ண தேவையில்லை, இந்த ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி நம்ம எழுத முடியும். இப்போ என்ன பண்ணணும்னா வினை விளைபொருள்களோட செறிவை எழுதணும். சி, இன்னொரு வினை விளைபொருள் டி, கரெக்டா? பை வினைப்படு பொருள்களோட செறிவை கீழே எழுதணும். இவங்களுக்கு நடுவில் எக்காரணத்தை முன்னிட்டும் ப்ளஸ்ஸு போட்டுறக்கூடாது. இப்போது இந்த வினை முன்னாடி இருக்குல்ல இந்த குணகங்கள், அவங்கள அவங்கவுங்களுக்கு மேலே பவராக போட்டுடணும். சிக்கு முன்னாடி எல் இருக்குது, அதனால சிக்கு பவர் எல். டிக்கு முன்னாடி எம் இருக்குது, அதனால எம். ஏக்கு முன்னாடி எக்ஸ் இருக்குது, பிக்கு முன்னாடி ஒய் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் எக்ஸ்பிரஷன் முடிஞ்சிச்சா? அடுத்தது என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட் லெசனில் படித்தது தான். அங்கே வந்து நம்ம படிச்சிருப்போம் delta G is equal to minus N F E. அதாவது இந்த ஈயையும் டெல்டா ஜி கிப்ஸ் கட்டிலா ஆற்றல் மாற்றத்தையும் தொடர்பு படுத்துகிற சமன்பாடு. இப்போ இதுவே டெல்டா ஜி not வந்துச்சுன்னா மைனஸ் என் எஃப் இ நாட்டுன்னு எழுதணும். சரியா? இப்போ இந்த மூணு சமன்பாடு இல்லாமல் முக்கியமான ஒரு வெப்ப இயக்கவியல் சமன்பாட்டையும் இந்த இடத்துல இந்த டெரிவேஷனுக்காக நம்ம எழுதணும். ஸோ முதல்ல அந்த சமன்பாட்டை நீங்கள் தரவு பண்ணியிருக்கணும். அந்த சமன்பாடு என்ன அப்படின்னா delta G is equal to delta G naught plus R T L N Q. சரியா? பப்ளிக் எக்ஸாமினேஷனில் ஆஸ் பர் கீ இந்த எல்லாத்துக்குமே மார்க்ஸ் உண்டு. ஸோ எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த சமன்பாட்டை ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இதை ரெண்டு, இது மூணு, இது நாலு. இப்போ நாலாவது சமன்பாட்டில் இந்த ஒன்று ரெண்டு மூணு இந்த மதிப்பை பிரதியிடணும். டெல்டா ஜிக்கு பதிலாக மைனஸ் என் எஃப் இன்னு எழுதணும். This is equal to delta G நாட்க்கு பதிலாக மைனஸ் என்எஃப் இ நாட்டுன்னு எழுதுங்க. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுருங்க, ஆருக்கு ஆறை போடுங்க, டீக்கு டீயை போடுங்க, எல்எனுக்கு எல்எனை போடுங்க, கியூக்கு பதிலாக இதை எழுதுங்க. அப்போது C power L D power M by A power X B power Y. நம்மளை அறியாமல் என்ன தப்பு பண்ணிடுவோம்னா இந்த இடத்துல ப்ளஸ்ஸை போட்டுருவோம். ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம அஞ்சாவது ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த அஞ்சாவது ஈக்குவேஷனை டோட்டலாக மைனஸ் என் எஃப்பால் வகுக்கணும். என்ன பண்ணலாம்? மைனஸ் மைனஸ் என்எஃப்இ அங்கே இருக்குது. இப்போ பை மைனஸ் என்எஃப், கரெக்டாக? This is equal to இந்த மைனஸ் என்எஃப்இ not இருக்குது பை மைனஸ் என்எஃப் டோட்டலாக டிவைட் பண்ணணும். ப்ளஸ் ஆர்டி பை இங்கேயும் மைனஸ் என்எஃப்ஆல் டிவைட் பண்ணுறோம். மீதியை அப்படியே போட்டுறோம். L N C power L D power M by A power X B power Y. Okay, இப்போ என்ன ஆகும்? மைனஸ் என்எஃப்பும் மைனஸ் என்எஃப்பும் கேன்சல் ஆகிடும். இங்கேயும் மைனஸ் என்எஃப்பும் மைனஸ் என்எஃப்பும் கேன்சல் ஆகிடும். இங்கே கேன்சல் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. So plus into minus minus வந்துடும் இந்த இடத்துல இதுக்கு பதிலாக. சரியா? இப்போ ஈக்குவேஷனை நம்ம மாற்றி எழுத போகிறோம். இங்கே இ மட்டும் இருக்குது. So E is equal to இங்கே இ நாட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இ not plus மைனஸாக மாறிடுன்னு பார்த்தோம். ஸோ இந்த மைனஸ் தான் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக மாறிடுது. ஸோ ஆர் இருக்கும், டி இருக்கும், பை இருக்கும், என் இருக்கும், எஃப் இருக்கும், லான் இருக்கும், சி பவர் எல் டி செறிவு power M by A power X B power ஒய்ன்னு இருக்கும். கரெக்டாக? அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ண போகிறோம்? இந்த லானை எடுத்துட போகிறோம். லானை எடுத்துட்டு லாகாக மாற்ற போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே டூ பாயிண்ட் த்ரீ not த்ரீயால் பெருக்கணும். ஸோ இந்த சமன்பாடு எப்படி ஆகுது பாருங்கள். E is equal to E naught minus, இப்போ இதை லாகாக மாற்றுறோம்னா two point three nought three இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம். எப்போவுமே முதல்ல நம்ம நம்பரை போட்டுருவோம் இல்லையா? So two point three nought three R T by N F, லானுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? Log C power L D power M by A power X B power Y. So இந்த சமன்பாடு தான் நெர்ன்ஸ்ட் சமன்பாடு. இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னா, இந்த வெப்பநிலை இருக்குல்ல, இந்த வெப்பநிலை இருபத்தஞ்சு டிகிரி சியாக இருக்குது. அப்போ இதை கெல்வினில் மாற்றணும். அப்போ வெப்பநிலை இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கெல்வின் ஆகிடும். இரநூத்தி எழுபத்தி மூணு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா.
டி முடிஞ்சிச்சா? ஆர் இருக்கா? ஆர் வந்து என்னது? வாயு மாறிலி. அதோட மதிப்பு நமக்கு தெரியும், மாறிலி தானே. Eight point three one four joule per kelvin per mole. இது இப்போ தான் உங்களுக்கு தெரியுது இல்லை கஷ்டமாக இருக்குன்னா ஒரு ஒன் மினிட் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக நமக்கு தெரிஞ்சிடும். சரியா? இப்போ என்னன்றது என்னென்னா அந்த வினை நடக்குது இல்லை, அப்போ அங்கே இன்வால்வ் ஆகிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, இழக்கப்படும் அல்லது ஏற்கப்படும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. சரியா? ஸோ அது நமக்கு தெரியாது, வினைக்கு வினை மாறுபடும். இப்போ ஃபேரடே இருக்குது. இப்போ ஃபேரடேனா ஒரு ஃபேரடே தான் இருக்குது. அப்போ ஒரு ஃபேரடேவோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு கூலும் பர் மோல். சரியா? இப்போ இந்த மதிப்புகள் எல்லாத்தையும் இந்த சமன்பாட்டில் பிரதியிடுவோம். E is equal to E naught minus two point three zero three இருக்கா, இன்டூ என்ன இருக்குது? ஆர் இருக்குது. ஆரோட மதிப்பு என்னது? Eight point three one four into T இருக்குது. டீயோட மதிப்பு என்னது? இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பை என்னோட மதிப்பு தெரியாது, இன்டூ எஃப்போட மதிப்பு தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு. முடிஞ்சிச்சா? லாகுக்கு லாகு. இப்போ இவங்களோட செறிவுலாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதை அப்படியே நம்ம போட்டுற வேண்டியது தான். M by A power X B power Y. இப்போ இதெல்லாம் நம்பர் தானே, இதெல்லாம் பெருக்கி வகுக்கிறப்ப அது என்ன கிடைக்கும்னா zero point zero five nine one கிடைக்கும். ஸோ இதை பெருக்கி வகுக்கிறப்ப கீழே என் இருக்குது, எண்ணை போட்டுடலாம். முன்னாடி இ இருக்குது, is equal to E naught இருக்குது, அதையும் போட்டுடலாம். இது ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா எந்த செறிவும் நமக்கு தெரியாது. அதனால் அதையும் நம்ம அப்படியே அங்கே இருக்கிற மாதிரி எழுதிடலாம். ஸோ கடைசியாக அந்த சமன்பாடு இப்படி தான் இருக்கும். பட் எக்ஸாமில் உங்களுக்கு வந்து நெர்ன்ஸ்ட் சமன்பாட்டினை வருவி அப்படின்னு கேட்டால் நீங்கள் இதோடு நிறுத்தினாலே போதும், ரைட்டா? இது வந்து இருபத்தி ஐந்து டிகிரி சியில் ஒரு மின்கலத்தோட இந்த இ வேல்யூவை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சமன்பாட்டை நம்ம பயன்படுத்தலாம். ஈன்றது என்னது? மின்கலத்தோட மின்னழுத்தம், இஎம்எஃப் மதிப்பு. இதை பயன்படுத்தி, இந்த சமன்பாட்டை பயன்படுத்தி ஒரு மின்கலத்தோட இஎம்எஃப் மதிப்பை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம புரிஞ்சுக்கலாம்.